வணக்கம் நண்பர்களே, தேர்தல் முடிவுகள் பற்றி சில அப்டேட்ஸை வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திமுக வந்து தமிழகம் புதுச்சேரியில் நாற்பதுக்கு நாற்பதுமே ஜெயிச்சிட்டாங்களா? ஸ்டாலின் அவர்களை நேரடியாக போய் சந்திச்சு ஒரு வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்கள் அண்ணா அறிவாலயத்துக்கு நேற்று வந்து போயிருக்காரு. போய் ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சு வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு விவாதம் நடக்குது. என்ன தெரியுமா? மக்கள் நீதி மய்யம் கட்சி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி திமுக கூட்டணிக்கு சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன ஒப்பந்தம் தெரியுமா? ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக திமுக கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க மக்கள் நீதி மய்யம். இப்போ பார்த்துக்கோங்க, தேர்தல் முடிவுகளில் ஜெயிச்சிட்டீங்க, எங்களுடைய இந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை மறந்துடாதீங்க அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காக தான் கமலஹாசன் அவர்கள் நேரடியாக போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சில விவாதங்கள் சமூக வலைதளத்தில் முன்வைக்கப்படுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருந்தாங்கன்னா ஐம்பத்தி மூணு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியுடைய வாக்குகள் கிட்டத்தட்ட ஆறு விழுக்காடுகள் வந்து குறைஞ்சிருக்கு. நாற்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளை தான் இந்த எலெக்ஷன்ல வந்து இண்டி கூட்டணி வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திமுக கிட்ட இருந்த அந்த கூட்டணி கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்சிகள் இப்பயும் அப்படியே தான் இருந்துச்சு. மேலும் எக்ஸ்ட்ரா கமலஹாசனுடைய மக்கள் நீதி மையமும் சப்போர்ட் வந்து கொடுத்துச்சு. அப்படி இருந்தும் ஆறு விழுக்காடு வாக்குகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கம்பேர் பண்ணும்போது இப்போ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற டேட்டா கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாவது அதிமுகவிற்கு பாடம் எடுத்த அண்ணாமலை ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். என்ன நடந்திருக்கு? அதிமுகவினர் என்ன நம்பிக்கை இருந்தாங்கன்னா, பாஜகவோட துணை இல்லாமல் நிச்சயமா நம்மளால திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தல் முடிவு அதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்கு. பாஜக ஃபர்ஸ்ட் டைமு டபுள் டிஜிட்டை வந்து அவங்க வந்து டச் பண்ணியிருக்காங்க. பதினொன்று புள்ளி ரெண்டு ஐந்து விழுக்காடு வாக்குகள் அவங்களுக்கு விழுந்திருக்கு. இத்தனைக்கும் பாஜக மொத்தம் பத்தொம்போது தொகுதிகளில் தான் பாஜக வந்து போட்டிட்டு இருக்காங்க. பிளஸ் நான்கு தொகுதிகளில் தாமரை சின்னம் கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர்கள் இருபத்தி மூணு இடங்களில் போட்டியிட்டு பதினொன்று புள்ளி ரெண்டு ஐந்து விழுக்காடு வாக்குகள் வந்து bjp க்கு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த பதினோரு விழுக்காடு வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு இல்லை அப்படின்னா திமுகவை வீழ்த்துறது கஷ்டம் தாங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலத்தை சொல்லுவாங்க. கொங்கு மண்டலத்துல ஒரு நான்கு தொகுதிகள் எடுத்துக்கலாம். ஒன்று கோயம்புத்தூர், நீலகிரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, திருப்பூர். இந்த நான்கு தொகுதிகளை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கொங்கு ரீஜியன்ல நான்கு தொகுதிகளில் சராசரியாக திமுக எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா நாற்பத்தி நாலு விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பாஜக ஆவரேஜா இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு, அப்ராக்சிமேட்டா இருபத்தி மூணு விழுக்காடு வாக்குகளை பாஜக வாங்கியிருக்காங்க. அதிமுகவும் இருபத்தி மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளை அதிமுக வாங்கியிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, bjp இருபத்தி மூணு பர்சன்டேஜ், அதிமுகவுடைய இருபத்தி மூணு பர்சன்டேஜ் ரெண்டு சேர்ந்துச்சுன்னா நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ், திமுக நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் தான். அப்ப அதிமுக கொங்கு மண்டலத்திலேயே அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்திலேயே திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா பாஜகவோட துணை இல்லாமல் டெஃபினட்டாக அவங்களால வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த தேர்தல் முடிவுகள் வந்து காட்டியிருக்கு. மதுரை தொகுதியை எடுத்துக்குவோம். மதுரை தொகுதியில் ப்ரொஃபஸர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், ராம சீனிவாசன் அவர்கள் வந்து போட்டியிட்டார். அவர் தேர்தல் வேலை பார்த்தது எந்த தொகுதி தெரியுமா? விருதுநகர் தொகுதி. ஆனால் கடைசி நேரத்தில் அவர் மதுரை தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. லாஸ்ட் நேரத்தில் அங்கே போய் கேம்பெயின்லாம் பண்ணியே அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு வந்து பாஜக தள்ளியிருக்கு. அதிமுக வந்து செகண்ட் தேர்ட் பிளேஸு, bjp மதுரையில் வந்து செகண்ட் பிளேஸு. அப்போது டெஃபினட்டாக திமுகவை வீழ்த்தணும்னா அதிமுகவுக்கு bjp உடைய சப்போர்ட்டு தேவை அப்படிங்கிறது உண்மை. இப்போ பாஜக அவங்க அவங்க தலைமையில் ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணுது, டெஃபினட்டாக அவங்களுடைய வளர்ச்சியை வந்து கொடுக்கும். இப்போ ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாஜகனால கிளைம் பண்ண முடியும், பார்த்துக்கோங்க நாங்கள் பதினோரு விழுக்காடுக்கு மேலே வாக்குகள் வந்து வச்சிருக்கோம். ஓகே, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, அதாவது சிங்கிள் டிஜிட் ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் கட்சி இப்போ நாங்கள் கிடையாது, நாங்கள் வளர்ந்துருக்கோம். எவ்வளோ வளர்ந்துருக்கோம் பாருங்க, பன்னெண்டு பதிமூணு பர்சன்டேஜ் வரைக்கும் நாங்கள் வளர்ந்துருக்கோம். அப்போ எங்களுக்கு தேவையான எங்களுடைய வாக்கு சதவீதத்துக்கு தகுந்த தொகுதிகளை வந்து கொடுங்க, அந்த நம்பர்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா பாஜகனால பேச முடியும். அப்போ அதிக தொகுதிகளை கேட்டு வாங்க முடியும். அதுக்கு டெஃபினட்டாக அண்ணாமலையுடைய இந்த டிசிஷனு உதவியாக தான் அமைஞ்சிருக்கு. மூன்றாவதாக ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணார்ல, திராவிட கட்சிகளோடு சேர வேண்டாம் அப்படின்னு சொன்னார்ல, அது பாஜகவுக்கு வளர்ச்சியை தான் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது ஃபேக்ட். அடுத்த டாபிக்கு, நாம் தமிழர் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா? நாம் தமிழர் கட்சி முப்பத்தி அஞ்சு லட்சம் வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. எட்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை இந்த தேர்தலில் வாங்கியிருக்காங்க. போன வாட்டி ஆறு டு ஏழு பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாங்க. இப்போ என்ன ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குன்னா, கூடிய விரைவாக நாம் தமிழர் கட்சியை வந்து ரெகக்னைஸ்டு பார்ட்டி அப்படிங்கிற அந்தஸ்து வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எட்டு பர்சன்டேஜ் விழுக்காடு வாக்குகளை எந்த கட்சி வாங்குறாங்களோ, ஜென்ரல் எலெக்ஷனில் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அந்த ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி அந்தஸ்து வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ எட்டு புள்ளி ஒரு விழுக்காடு வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால என்ன யூஸ் அப்படின்னா, சின்னத்தை வந்து அவங்களால வந்து ரீட்டைன் வந்து பண்ணிக்க முடியும். சமீபத்தில் கூட கரும்பு விவசாய சின்னம் வந்து அவங்கள்ட்ட இருந்து நீக்கப்பட்டு மைக் சின்னம் வந்து கொடுக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி வந்து ஃபியூச்சரில் நடக்காது. அவங்க என்ன சின்னம் வச்சிருக்காங்களோ அந்த சின்னம் வந்து ரீட்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை டேட்டாஸோட நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.